எல்லாருக்கும் வணக்கம்ங்க நீங்கள் எல்லாம் ஒத்து பார்க்கறத பார்த்தா நான் என்னமோ இங்கே வந்து பாம்பு பொத்துக்குள்ளே கைவிட்டு பாம்பு பிடிக்கிறதுக்கு வந்த மாதிரி பார்க்குறீங்க இதெல்லாம் பாம்பு பிடிக்கிற நேரம் இல்லைங்கன்னா கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் இது என் லைஃப் ஸ்டைல் டைட்டில் பொதுவாக வந்து காதலுக்கு அப்புறம் வர்ற மோதல் பார்த்தீங்களா அது நிலைக்காது அது எப்பவுமே ப்ராப்ளம் தான் ஆனா மோதல் ஆயிட்டு அதுக்கப்புறம் வருது பாருங்களேன் காதல் அந்த காதல் மட்டும்தான் ஜெயிக்கும் எதுக்காக சொல்கிறேன்னா வாழ்க்கையுடைய அனுபவங்கள் தான் மோதலில் வரும் காதல் என்றைக்குமே ஜெயிக்கும் அதில் எந்த சந்தேகமே கிடையாது காதலிச்சுட்டு மோதல் வந்ததுன்னா அது பிரிஞ்சு தான் போகும் இந்த இடத்துல நான் வந்து ரவிக்குமார் கிளம்பி போயிட்டார் இந்த இடத்துல நான் ஒரு நடிகனாக உங்கள் முன்னாடி வந்து இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் ஒரு நடிகனாக என்னை பிரபலப்படுத்தியதுக்கு ரெண்டு பேருக்கு நான் வந்து தேங்க்ஸ் சொல்லணும் ஒன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அடுத்து கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் படையப்பா தான் எனக்கு வந்து வாழ்வு கொடுத்தது ஒரு நடிகனாக என்னையும் இந்த படத்தில் வந்து நடிக்கணுன்னு சொல்லி கூப்பிட்டார் ரங்கராஜ் சார் ரங்கராஜ் சார்லாம் நான் வந்து அப்போவே கோவை தம்பி ஆஃபீஸ்லாம் அப்போல்லாம் மீட் பண்ணுவோம் அப்போல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட்டில் எந்த இயக்குனராகட்டும் எல்லோருமே பிரசாத் ஸ்டுடியோ ஏவிஎம்மில் ஜெமினியில் இங்கேயே மீட் பண்ணுவோம் அந்த மாதிரி காலமெல்லாம் இப்போ போச்சு ஷூட்டிங் எங்கே நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது ஆர்கே செல்மணி சார் அவரை பற்றி நான்லாம் சொல்ல வேண்டியதில்லை ஒரு கடின உழைப்பாளி திரைப்படத்துறைக்காகவே இன்றைக்கி வரைக்கும் அவர் டைரக்ட் பண்ணுறாரோ இல்லையோ ஆனால் ஹோல் சினிமா இண்டஸ்ட்ரியாக அது தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி காப்பாற்றிட்டுருக்காரு அது மட்டும் உண்மை அதற்காக போராடுறதுன்னு ஒரு பெரிய போராட்டம் அதெல்லாம் விளையாட்டல்ல ஒரு தலைமை ஏற்று இத்தனாயிரம் பேருக்கு வாழ்வு கொடுத்துருக்காங்கன்னா செல்லுமணி அவர்கள் இந்த நேரத்தில் பாராட்டணும் ரங்கராஜ் சாரை பற்றி சொல்லவே வேணும் அன்னைக்கு பார்த்த மாதிரியே தான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு ஒரு ஷார்ட் வந்து கொஞ்சம் தப்பாக பண்ணாலும் கூட அவர் கோவம் வரும் உண்மையிலே கோவம் வரும் அதுக்கு ரீசன் என்னென்னா சொன்னது என்ன நீ என்னையா செய்கிற மாதிரியே இருப்பார் ஆனால் அதில் காரணம் இருக்குது ஏன்னா ஒரு சீன் எடுக்கும் பொழுது நல்லா வரணும் இந்த படத்தில் வந்து நான் என்ன கேரக்டர் பண்ணேன்னு நான் கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்தேன் உண்மையிலேயே இன்றைக்கி ஃபங்க்ஷனை கூப்பிடும்போது அப்புறம் யோசிச்சா அப்புறம் ரீகலெக்ட் ஆச்சு ஒரு ஒரு குடிச்சு போட்டு ஒரு லுல்லம் பண்ணுற கேரக்டரு நளினின்னு தான் என்னுடைய ஒய்ஃபை ஆக்ட் பண்ணியிருப்பாங்க என்னை ஏன் போட்டாருன்னு எனக்கு தெரியல ஒரு டைரக்டர் ஏன்னா எப்பவுமே இந்த மிரட்டுற வீட்டில் வந்து ஒய்ஃப் மிரட்டி புருஷங்கார சரண்டர் ஆகான்னா புருஷன் ஒல்லியாக இருப்பாள் ஒய்ஃப் வந்து நல்லா தடியாக இருப்பாங்க ஒருவேளை அந்த மேட்சிங்கில் போடல பட்டு நளினி மேடம் வந்து இதில் நல்லா பண்ணியிருந்தாங்க ஸ்ரீகாந்த் அவர்களை பற்றி சொல்லவே வேணாம் இப்போ இந்த மத்தியானம் நான் வந்து டிவி பார்த்துட்டு இருக்கும்போது நண்பன் படம் இருந்தது அப்படியே மனுஷன் உட்காண்ட்ருக்காருங்க அதே மாதிரி கொஞ்சம் கூட மாறுதலே இல்லை இதெல்லாம் வந்து காடு கிஃப்ட்டு அவர் தன்னுடைய உடலை வந்து நல்ல பக்குவமாக நம்ம இதாக ஒரு நல்லா எக்ஸசைஸ் எல்லாம் கரெக்டாக இருக்காரு பட்டு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன் இந்த கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் படம் நிச்சயமாக வெற்றி பெறும் காரணம் இந்த பார்த்த ட்ரெய்லர் எப்படின்னா இந்த படத்தோடைய ஃபோட்டோகிராஃபி தாமோதரனுக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும் நல்லா சூப்பர் ஃபோட்டோகிராஃபி இரண்டாவது இந்த படத்தில் எல்லாருமே சாம்ஸ் எல்லாம் வந்து கேட்கவே வேணாம் இங்கே மைக்க பிடிச்சி என்ன லொல்லு பேசிட்டு இருந்தாரோ அதே தான் ஷூட்டிங்கில் அதே தான் ரமேஷ்கண்ணாம் அப்படி தான் ஸோ அந்த யூனிட்டில் இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா நடிகரும் நடிகைகளும் சூப்பராக பண்ணியிருக்காங்க ஹீரோயின் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க இயக்குனர் அவருடைய கடமையை நல்லா செஞ்சுருக்கார் அதை விட அவர் வந்து ஒரு மாபெரும் வெற்றி இயக்குனர் ஒரு இடைவேளைக்கு பிறகு மீண்டும் என்ட்ரி கொடுத்துருக்காருனா அதுக்கு ஒரே ரீசன் சொல்கிறேன் தமிழ் திரைப்படங்கள் இந்த கலைத்துறை இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும் அதற்கு காரணம் நீங்கள் ஜோசியத்தை நம்புறீங்களோ இல்லையோ நான் ஜோசியெல்லாம் படித்தேன்னா அதனால் நான் சொல்கிறேன் கேது பயிற்சி குரு பயிற்சி சனி பயிற்சி தமிழ் திரையுலகத்தை மீண்டும் இமயமலை உயர்த்துக்கு உயர்த்தும் அது எந்த படம் வந்தாலும் நல்லா போகும் நம்மளுடைய திரைக்கலைஞர்கள் அத்தனை பேருமே மறுபடியும் ஒரு ரவுண்டு கட்டுவாங்க சூப்பராக ஹிட் அடிப்பாங்க அதே போல் இந்த படமும் மாபெரும் வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தமிழ் சினிமாவோட ஃபர்ஸ்ட் மூவிஸ் நோ எஸ் அவங்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பு நம்ம கொடுத்தே ஆகணும் ஸோ லெட்ஸ் வெல்கம் பூஜிதா பொன்னாடா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அன்போடு அழைக்கின்றேன் எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் பூஜிதா இது எனக்கு ஃபர்ஸ்ட் ஆடியோ ஃபங்க்ஷன் இன் தமிழ் ஐ எம் சோ ஹாப்பி வெரி எக்ஸைட்டட் டு பி ஷேரிங் த ஸ்டேஜ் வித் சச் எக்ஸ்பீரியன்ஸ்ட் அண்ட் சீனியர் ஆர்டிஸ்ட் அண்ட் டெக்னீஷியன்ஸ் இன் த தமிழ் இண்டஸ்ட்ரி இந்த மூவி ரொம்ப நல்லா வந்திருக்கு த பெஸ்ட் பார்ட்டிஸ் இது ஒரு ஃபன் அண்ட் காமெடி மூவி ஒரு ரொம்ப க்ளீன் என்டர்டெயினர் in the world allaru paakna our friends family kids everybody so to be a part of this film is a privilege for me and uh, our dear director rangarajan sir um experienced and actually set la very strict the but at uh, a full comedy and fun movie it's a complete contrast um music is beautiful um, the visuals damodaran Sir has done an excellent job. Ellaru, they've given their best and we've come up with a very nice, a very fun comedy, entertaining and or a youthful entertainer, which is also heart touching. Um, I request the media to encourage us, support us, and in the padam Pakano audience kulapono support panano. So uh thank you so much. Um, and I hope that my entry into tamil with this movie will also be great just like how it's going to be a great comeback for rangarajan sir thank you